வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது என்ன வீடியோன்னு சொல்லிச்சுன்னா இயற்கையின் அழகு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.